Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். The print அப்படின்ற மிகப்பெரிய ஊடகத்துலேருந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு பேர் வந்து இவங்க எல்லாருமே ஹிந்திக்காரர்கள், ஹிந்தி மொழி பேசுகிறவங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவங்க வந்து ஒரு ஒரு கட்சியை எடுத்து பேசும்போது திடீர்னு நாம் தமிழர் கட்சியை பற்றி எடுத்து பேசுகிறாங்க. யார் இந்த லீடர், யார் இந்த கட்சி, என்ன இப்படி ஒரு வளர்ச்சியை காட்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாட்ஸை படிக்கிறாங்க. ஸ்டாட்ஸை படிக்க படிக்க அவங்க மிரண்டு போகிறாங்க. என்ன இவ்வளவு சதவீதம் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஏறி இருக்காரு, யார் கூட கூட்டணி வைக்காமலே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து சீமானவர்களை பார்த்து வியந்து போகிறாங்க அப்படின்னு என்ன சொல்லலாம். நம்ம வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் நிபுணர்களை பார்த்துருக்கோம், மிகப்பெரிய அரசியல் நிபுணர்கள் இருக்காங்க. அதே மாதிரி அந்த பக்கம் நார்த் இந்தியாவில இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சீமானவர்களை பார்த்து வியக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ பெரிய முயற்சியா எவ்வளோ பெரிய தலைவரை நம்ம எவ்வளோ ஈஸியாக கலாய்ச்சிடுறோம், இவ்வளோ ஈஸியாக அவரை பார்த்துடுறோம், சீமான் தானப்பா அப்படின்னு நம்ம சொல்லிடுறோன்றது ரொம்ப வருத்தமாக இருக்கு. ஏன்னா வந்து எவ்வளோ பெரிய ஆள் சீமானவர்கள், நார்த் இந்தியாவே மிரளுதுங்க சீமானை பார்த்து அப்படின்றது நம்ம வந்து எப்படி சொல்ல முடியும்? இப்படி ஒரு மனிதனை வந்து நம்ம இவ்வளோ ஈஸியாக ட்ரோல் மெட்டீரியலாக பேசுகிறோம், எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காருன்றது நம்ம பேசுறதே கிடையாது. இவங்கெல்லாம் வந்து இந்த விஜய் ஃபேன்ஸ்லாம் அப்படிலாம் பேசுகிறாங்க. ஒற்றை மனிதனாக வந்து இன்று ஒட்டுமொத்த இந்தியாவும் தமிழ் தேசியம் என்ற தத்துவத்தின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்த மனிதர் சீமானவர்கள் அப்படின்றது வந்து மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. ஏன்னா இப்படி ஒரு அரசியலை, இப்படி ஒரு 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 விஷயத்தை ஒரு மனிதனால தன்னந்தனியாக கொண்டு வந்து நிறுத்த முடியும்னா அந்த மனுஷனுக்கு எவ்வளவு தைரியமும் தில்லு இருந்திருக்கணும்னு யோசிச்சு பாருங்க. சாதாரணமாக நமக்கு ஒரு விஷயம் நம்ம சின்னதாக நம்ம லைஃப்ல செய்ய போறோம்னால அதுல 1000 பிரச்சனைகள் வருது, என்னடா பிரச்சனைகள் வருதுன்னு நம்ம கம்ப்ளைண்ட் பண்றோம். ஒரு இடத்துல கூட கம்ப்ளைண்ட் பண்ணாம யார் கட்சி விட்டு விலகினாலும் அவங்கள பத்தி தவறா பேசாம தன் வேலை உண்டு, நான் இருக்கேன், என் வேலையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீமானவர்கள் செஞ்சது இருக்கு இல்லையா, அதுதான் சீமானவர்களோட வெற்றி காரணமாக இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். புல்லரிக்குதுங்க இந்த வீடியோலாம் பார்க்கும்போது. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க.